Puducherry தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் மலர்விழி. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்காக நம்ம வந்து நவதானிய சுண்டலும் பூர்ண கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். அதில் முதலாவதாக இப்போ நம்ம நவதானிய சுண்டல் செய்ய போகிறோம். இது வந்து வெள்ளை காராமணி பயிறு, இது சிகப்பு காராமணி பயிறு, இது மொச்சைக்கொட்டை, இது கொள்ளு, இது கொண்டக்கடலை, இது ராஜ்மா, இது கொத்து சோளம், இது பச்சை பட்டாணி, பச்சை வேர்க்கடலை, பொடியாக நறுக்கப்பட்ட வெங்காயம், துருவி வைக்கப்பட்ட கேரட், பொடியாக நறுக்கப்பட்ட கொத்தமல்லி புதினா, தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து 9 வகையான நவதானியங்களை 7 மணி நேரம், 5 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து 9 வகையான தானியங்கள் இருக்குது. வெள்ளை கொத்து சோளம், கொள்ளு, பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை, கருப்பு ராஜ்மா, வெள்ளை காராமணி, சிகப்பு காராமணி, மல்லாட்டை, இந்த மாதிரியான 9 வகையான தானியங்களை கலந்து கொண்டு வந்திருக்கோம். இதை நம்ம வந்து இப்போ குக்கரில் வேக வச்சு சுண்டல் பண்ண போகிறோம். குக்கரில் போட்டுக்கிறோம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, இந்த தானியங்கள் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி விசில் போட போகிறோம். ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறமா குக்கர் வந்து நவதானியம் வெந்துடும், நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து பண்டிகைகள் அடுத்து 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 விநாயகர் சதுர்த்தி முதல்ல வந்துட்டாலே நமக்கு அடுத்தடுத்து எல்லா பண்டிகைகளும் வந்துடும். நம்ம ஊரில் ஒரு ஸ்பெஷல் நம்மளோட கலாச்சாரம் என்னென்னா, ஒரு ஒரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு விதமான பலகாரங்கள் செய்வோம். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா சுண்டல், கொழுக்கட்டை, கிருஷ்ண ஜெயந்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெய், அப்பம், அப்புறம் சீடை, இப்படி தீபாவளிக்கு சுழியம், பஜ்ஜி, வடை, இந்த மாதிரி. இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து நீ இதை சாப்பிடு நல்லாயிருக்கும், அதை சாப்பிடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பெரியவங்க. நம்ம எல்லாம் கேட்டோம். பட் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை சாப்பிடு நல்லா இருக்கும்னா ஏன் சாப்பிட்லனா என்ன போ அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால் கொண்டு வரப்பட்டது தான் இந்த விசேஷத்துங்களுக்கான பலகாரங்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தடுத்து வரப்போகிறது வந்து காலநிலை மாற்றம். அதில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு இடத்துல வந்து ஆடி மாதத்தில் வந்து காற்று அதிகமாக அடிக்கும். அடுத்தது வந்து அடுத்தது வந்து சின்ன சின்னதாக மழை தூறல் வர ஆரம்பிக்கும். அடுத்தது நிறைய மழை பெய்யும். அடுத்தது பனிக்காலம் வரும். இதெல்லாம் வந்து அதுக்கடுத்து வசந்த காலம் வரும். இந்தந்த காலகட்டத்துக்கு நம்ம உடம்புல தேவையான சக்தி ஏற்றுறதுக்கான பலகாரங்கள் தான் விசேஷத்துக்கான பண்டிகைக்கான பலகாரங்களே. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா மழைக்காலங்களில் குளிர் தாங்கிறதுக்கு நம்ம உடம்புல வந்து கொழுப்பு சக்தி அதிகமாக தேவைப்படும். அதனால் நமக்கு வந்து இனிப்பு பலகாரங்களும் எண்ணெய் பலகாரங்களும் நம்மள சாப்பிட ஆரம்பிப்போம். இந்த காற்றுல வந்து நமக்கு தேவையான ஊட்டச்சத்து புரதம் தேவை காற்றுக்கு தாங்கிறதுக்கு. அதுக்காக கொழுக்கட்டை, மல்லாட்டை பலகாரங்கள், சுண்டல் அந்த மாதிரியான விஷயங்களை சாப்பிட்றோம். தேவையான அளவு இப்போ விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணி இறக்கிட போகிறோம். இப்போ குக்கர் விசில் ரிலீவ் ஆயிடுச்சு.
அப்படியே சைடில் காட்டுங்க. இந்த சைடு.
நல்லா வெந்திருக்கு, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வேக வச்ச பயிரை இப்போ தண்ணி வடிகட்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ இது மேலே வந்து நம்ம தேவையானதை இன்க்ரீடியன்ட் போட்டு சாப்பிட போகிறோம்.
என்ன போட போறீங்களோ சொல்லிட்டு ஆனியன்.
பொடியாக நறுக்கப்பட்ட வெங்காயம். இந்த வெங்காயத்தில் ஒரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, தயிர் வெங்காயமோ இல்லை பச்சை வெங்காயமோ இதை வந்து வெங்காயத்தை தினசரி சாப்பிட்றவங்களுக்கு ஜுரம் வராது, கோல்டு பிடிக்காது, முக்கியமாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கொஞ்சம் துருவி வச்ச கேரட் போடுறோம். இதுக்கப்புறம் பொடியாக நறுக்கப்பட்ட கொத்தமல்லியும் புதினாவும் போடுறோம். இது மட்டுமே போதுமானது. இதை அப்படியே வந்து கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் எந்த தானியங்கள் மட்டும்தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேறு என்ன தேவைப்படுதோ, வேறு என்ன சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான தானியங்கள் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். முதல்ல அரிசி மாவு 1 கப், எள்ளு 2 டேபிள் ஸ்பூன், துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், வெல்லம் 3/4 கப், வறுத்து பொடியாக்கப்பட்ட நிலக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் நெய், பூவரசன் இலை. இப்போ முதல்ல பூர்ணம் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக துருவன தேங்காய், உங்களுக்கு தேங்காய் நிறைய தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். தேங்காயை கொஞ்சம் லைட்டாக வறுத்துடணும்.
கொஞ்சம் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு இதில் வெள்ளை எள்ளு போட்டு வறுக்கணும். கருப்பு எள்ளு கூட போடலாம். கருப்பு எள்ளு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சுத்தப்படுத்தணும். ஒரு சில நேரங்களில் அதில் கல்லெல்லாம் இருக்கும். இது வெள்ளை எள் வந்து சுத்தமாகவே இருக்கும். இப்போ வெள்ளை எள்ளு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை பொடி போட்டுக்கிறோம். விநாயகருக்கு செய்கிற இந்த கொழுக்கட்டையில் எள்ளு வெல்லம் ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் வந்து சேர்த்து நம்ம வந்து எள்ளு உருண்டையாக பிடிச்சி கொடுத்தோம்னாலே அவர் வந்து நிறைவாக, மனசு நிறைவாக சந்தோஷமாக போயிடுவாராம். எதுவுமே செய்யலைனா கூட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு எள்ளுருண்டை செஞ்சு வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சு படைச்சா கூட போதுமா. இப்போ இதில் தேவைக்கு வெல்லம் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக அந்த வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிறோம். அவ்வளோதான், நமக்கு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு அடுத்ததாக மாவுக்கு ரெடி பண்ண போகிறோம். கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்கு தவாவில் தண்ணி வைக்க போகிறோம். ஒரு கப் மாவு எடுத்துருக்கிறதுனால ஒரு ஒரு மாவு குவான்டிட்டி பொறுத்து 2 கப்லேருந்து 3 கப்பு வரைக்கும் தண்ணி தேவைப்படும். இப்போ நம்ம 3 கப் தண்ணி எடுத்திருக்கோம். தேவையான அளவுக்கு ஊற்றிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ எடுத்து வச்சுருக்க ஒரு கப் பவுலை மாவை இதில் போட்டுரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. பூர்ணம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடு ஆறினோடனே இது வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக முதல்ல பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து எடுத்து வச்சுருக்க மாவில் ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ மாவை பிசைஞ்சாச்சு. இந்த மாவில் கொஞ்சமாக நெய் சேர்க்க போகிறோம். இது நெய் சேர்க்கறது வந்து அவசியம் கிடையாது. இது ஏன் சேர்க்குறோன்னாக்கா அந்த கொழுக்கட்டை வந்து சில நேரத்தில் விண்டு விண்டு விரிஞ்சு போயிடும். அது ஆகக்கூடாதுன்றதுக்காக அந்த நெய் சேர்க்குறோம். இப்போ பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம அரிசி மாவும் தயார் பண்ணிட்டோம். உள்ளே வைக்கிறதுக்கு பூர்ணமும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பொதுவாக வந்து வீட்டில் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு கொழுக்கட்டை ஸ்டீம் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரம் இல்லாமல் எப்படி ஸ்டீம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வாணலில் வச்சு நான் ஸ்டீம் பண்ணி காமிக்கிறேன். இது உள்ள ஒரு ரிங் ஒன்று வச்சுருக்கேன். இந்த ரிங் வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு துணி இருந்தால் துணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்ச்மெண்ட் பேப்பர்னு ஒன்று இருக்குது, 7 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்த பேப்பரை வந்து மேலே போட்டு நீங்கள் கொழுக்கட்டையை வேக வைக்கலாம். இதுதான் பார்ச்மெண்ட் பேப்பர். இந்த பேப்பரில் வச்சு நம்ம இப்போ ஈஸியாக கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா பாட்டியெல்லாம் எப்படி செய்வாங்கன்னா கையில் உருட்டி ஒரு எண்ணெய் பேப்பரில் வச்சு கையால் தட்டுவாங்க. அது தட்டும்போது இப்படி இப்படி ஷேப் தட்டுறதுக்கே நமக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ வந்து இருக்கிற இல்லத்தரசிகளுக்காக இது நான் ஈஸியாக ஒரு மெத்தட் சொல்ல போகிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சிருக்கும். வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கணும். நம்ம உருட்டும் போதே அது வீரல் இல்லாமல் நல்லா அழகாக உருட்டினோம்னாக்கா நமக்கு அழகான கொழுக்கட்டையும் வந்துடும். அழகாக ரவுண்டாக உருட்டிக்கிட்டு இப்போ இந்த பேப்பரை பாதியாக மடிச்சுக்கிறோம். இந்த பாதியாக ஏன் மடிக்கிறோம்னாக்கா நமக்கு இந்த ஃபோல்டிங் பாதியாக தெரியறதுக்காக. இதுக்கப்புறம் இதுக்கு சென்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கையால் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பேப்பரை போட்டு மூடிட்டு, நம்ம வீட்டிலலாம் இப்போ மேஷர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மேஷரே போதும் உங்களுக்கு அழகாக ரவுண்டான கொழுக்கட்டை வர்றதுக்கு. இப்போ இதை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ்.
இப்போ பாருங்கள், நமக்கு அழகாக ரவுண்டாக ஒரு கொழுக்கட்டை கிடச்சிச்சு. இப்போ நம்ம அந்த பூர்ணம் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் அப்படியே நீட்டு ஷேப்புக்காக அப்படியே ஆக்கிட்டு அதை வச்சுட்டு இப்படி மூடிக்கிறோம். பாருங்கள், அழகாக நீட்டாக கொழுக்கட்டை வந்துருச்சு. இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு ஆரோக்கியமான குறிப்பு என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, பூவரச இலை நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதே வடிவில் இருக்கும். இந்த பூவரச இலை வந்து நிறைய வந்து ஆரோக்கியமான விஷயங்களுக்கு உதவுது. இது வந்து முக்கியமாக வந்து பெண்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தமான வியாதிகளெல்லாம் குறைக்குது. இதை யூஸ் பண்ணுறதுனால இதிலேருந்து அந்த வாசனை வந்துருமோன்னு நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இவ்வளோதான். இப்படி தான் நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி பூவரச இலை கொழுக்கட்டை ரெடி பண்ணுறோம்.
ஆ, அதான் முடிய போகுது.
இப்போ வாணலில் ஒரு வளையம் போட்டு தண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு கொதிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம் இதில். இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை இந்த பிளேட்டில் வச்சு இது உள்ளே வைக்கிறோம். மூடி போட்டு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வச்சு வேக வச்சோம்னாக்கா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த பூர்ண கொழுக்கட்டை வந்து இன்றைக்கி செஞ்ச மெத்தடில் மட்டும் இல்லாமல் வெறும் கருப்பு எள்ளும் வெல்லமும் வச்சு கூட ஒரு பூர்ணம் செய்யலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா காரத்தில் பூரணம் செய்யணும்னா நமக்கு என்ன தேவையோ வெங்காயம், தக்காளி அந்த மாதிரி இஞ்சி பூண்டு காரத்தூள் போட்டு வறுத்து அந்த மாதிரியும் செய்யலாம். அப்புறம் பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதையும் செய்வாங்க பிள்ளையாருக்கு. பிள்ளைங்க வந்து இந்த கொழுக்கட்டைகளை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திருநெல்வேலி மதுரை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம செய்கிற அந்த மாவில் பனை ஓலையில் வச்சு அதை வேக வச்சு கொடுப்பாங்க. அதுவும் நிறைய ஆரோக்கியத்துக்கு சேர்ந்தது. இப்போ இது வந்து பூவரசம் இலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம், நீங்கள் வாழை இலையில கூட இதை செய்யலாம். நம்ம பூவரசம் இலையில இருக்கிற அதே ஹெல்த் பெனிஃபிட் வந்து நமக்கு வாழை இலையிலையும் கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து வாழை இலையை சாப்பிடணும்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். அந்த வாழை இலையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி முழுசாக விரிஞ்ச வாழை இலையில சாப்பிட்றத விட குருத்து ஓலைன்னு சொல்லுவாங்க. அந்த வாழையினுடைய குருத்து சொல்லுவாங்க, அப்படி நீட்டாக வந்திருக்கும். அப்படியே ஒரு இளம் பச்சையும் மஞ்சளும் கலந்த நிறத்தில் அதை அப்படி வெட்டும்போது அது உள்ளேருந்து தண்ணி தெளிக்கும். நம்ம வாழை இலையில இப்போ தண்ணி தெளித்து கழுவி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் விட வாழை மரம் பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா யாராவது இந்த மாதிரி சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிடுங்க. உங்களுடைய வயிற்றுல இருக்கிற எந்த விதமான நச்சுக்களையும் வெளியேற்றக்கூடிய தன்மை அந்த குருத்து ஓலைக்கு உண்டு. அந்த குருத்து ஓலை இளம் பழுப்பு இளம் பச்சையில் இருக்கும். அது சுருண்டே தான் இருக்கும், விரியவே விரியாது. அது உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடு அதை விரித்து அதை அப்படியே அதில் சுட சுட சாதம் போட்டு, அந்த சுட சாதம் போட்ட உடனே அதில் அந்த இலை வந்து லைட்டாக ஒரு கருகல் வரும் பாருங்க, அதோடு சாப்பிடும்போது நம்மளோட வயிற்றுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து வாழை இலையிலே தான் தினசரி சாப்பாடே சாப்பிடுவாங்க, தட்டில் சாப்பிடவே மாட்டாங்க. காந்தியடிகள் கூட சொன்னாராம், ஒரு வெள்ளைக்காரங்க வந்து பார்ட்டிக்கு கூட்டு நாங்கள் வந்து இப்படி இருப்போம் அப்படி இருப்போம்னு சொல்லி பெருமை பேசினப்ப, நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ண தட்டை ஒரு நாள் மறுநாள் யூஸ் பண்ண மாட்டோம், ஒரு நாள் யூஸ் பண்ண ப்ரெஷ்ஷை மறுநாள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது என்னென்னா வாழை இலையும் வேப்பங்குச்சியும் தான் சொன்னார். இது மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய விஷயங்கள், பயனுள்ள விஷயங்களை இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம மறந்துக்கிட்டு வரோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மீட்டெடுப்போம், முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ ட்ரை பண்ணுவோம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கொழுக்கட்டையை திறந்து வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். நல்லா வெந்திருக்கு. இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது இந்த இலையை பிரித்து சாப்பிட்டா போதும்.
சரி சரி.
பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. இலையை பிரித்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை இப்படி தான் இருக்கும், நல்லா வெந்திருக்கு. நம்மளோட பூவரசம் இலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம நவதானிய சுண்டலும் பூர்ண கொழுக்கட்டையும் பார்த்தோம். இதே மாதிரி உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பலகாரங்களை வீட்டில் சிம்பிளாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வெளியே விற்கிறது எதுவும் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம பிள்ளைங்களோட ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. எல்லா பேரண்ட்டுக்குமே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சிறப்பானதை நல்லதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது பெருசாக இருக்கும், இது நமக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்கும். எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இந்த சிம்பிளான நவதானிய சுண்டலை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் இருக்க தானியங்கள் மட்டும்தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. 9 விதமான எந்த தானியங்களை சேர்த்தாலுமே அது நவதானியம் தான். இதில் இருக்க பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா ரத்த விருத்திக்கும், உடல் ரத்த சோகை ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் அதில் இருக்குது. நம்மளுடைய தானியங்களில் பார்த்திங்கனாக்கா நிறைய வந்து மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். இன்றைக்கி காலகட்டத்தில் பிள்ளைங்க எல்லாருமே வந்து சோர்ந்து போய் உட்காந்துடுறாங்க, ரொம்ப சோர்வடைகிறாங்க எல்லாத்துலேயுமே. அந்த சோர்வெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த நவதானிய சுண்டலும் இந்த பூவரசம் இலை பூர்ண கொழுக்கட்டையும் ரொம்ப உதவும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி நல்ல நாளில் உங்கள் வீட்டில் எல்லா பிள்ளைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.